வாரத்தை முன்னிட்டு திட்ட கண்காட்சியுடன் பள்ளி மாணவர்கள் பிரம்மாண்டமாக அறிவியல் தொழில்நுட்பம் கொண்டு சிறப்பாக வடிவமைத்து அசத்தினர். கோவை காளப்பட்டியில் உள்ள சந்திரா மாரி சர்வதேச பள்ளியில் புத்தாக்க வாரத்தை முன்னிட்டு பள்ளி சார்பாகவும் துபாயின் லேப் ஆஃப் ஃபியூச்சர் இணைந்து பள்ளி மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் விதமாக புத்தாக்க செய்முறை பிரம்மாண்ட திட்ட கண்காட்சிக்கு கடந்த ஐந்து நாட்களாக பயிற்சி அளித்தனர். இந்த பயிற்சியின் போது மாணவர்கள் குழுவாக ஒன்று சேர்ந்து ட்ரோன் தயாரிப்பு, ராக்கெட் ஏவுதல், ரொபோட்டிக்ஸ், ஏரோ மாடலிங் மற்றும் டெலிஸ்கோப் உருவாக்கம் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களை மையமாக கொண்டு குண்டு பயிற்சி எடுத்து அதனை தயாரித்து செய்முறை வடிவமாக செய்து காண்பித்தனர். மேலும் பெற்றோர்கள், பிற பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்காட்சியை பார்வையிட்டனர். செயல்படக்கூடிய ட்ரோன்கள், ராக்கெட்கள், ஏரோ மாடலிங் மற்றும் நுட்பமான ரோபோட்டிக்ஸ் வடிவமைப்புகள் போன்ற பல்வேறு படைப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தது. மாணவர்கள் தங்கள் படைப்புகளின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப விளக்கங்களை எடுத்துரைத்து எவ்வாறு செயல்படுத்துவது, எவ்வாறு வடிவமைப்பது குறித்து எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் உருவாக்கிய ராக்கெட் ஏவுதல், ட்ரோன்களை பறக்கவிட்டல் போன்றவற்றை செய்து காண்பித்து சக மாணவர்களை வியக்க வைத்தனர். பெற்றோர்கள் இந்த பயிற்சியின் மூலம் தங்கள் குழந்தைகளின் திறன்கள் மற்றும் ஆர்வத்தை கண்டு வியந்து ரசித்தனர். அதேபோல் மாணவர்கள் இந்த பயிற்சியில் அறிவியலில் ஆர்வம் கொண்டு தொழில்நுட்பத்தை வளர்க்கும் விதமாக செயல்பட்டதாகவும் இனி வரும் காலத்தில் அடுத்த கட்டத்திற்கு மாணவர்கள் எடுத்துச் செல்வதாக பள்ளி தாளாளர் சுமதி முரளிகுமார் தெரிவித்தார். இது குறித்து பள்ளி மாணவர்கள் கூறுகையில், புத்தாக்க திட்ட கண்காட்சியில் தற்பொழுது அதிக அளவில் ஆர்வம் வந்துள்ளதாகவும் பிற்காலத்தில் இஸ்ரோ, நாசா போன்ற இடங்களில் வேலை செய்வதற்கு ஆர்வம் அதிகரித்துள்ளதாகவும் அறிவியல் தொழில்நுட்பம் பயிற்சி பிற்காலத்தில் படித்து அதன் மூலமாக பல்வேறு சாதனைகளை படைக்க உள்ள போவதாகவும் தெரிவித்தனர்.
Hmm. Yeah. Uh, good morning, everyone. Uh, this is Doctor Vijay. I'm the Executive Director from Chandramari International School. Uh, first of all, uh, I would like to thank the media team. Within short notice வந்து வந்து எங்களுக்கு அட்டன் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணதுக்கு very- ரொம்ப நன்றி. ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, for one week we have invited our friends from Dubai, Lab of ஃபியூச்சர்னு சொல்லிட்டு. So they are the experts in space science and robotics and innovation. So குழந்தைங்களுக்கு apart what what skills to be imparted, whatever we are doing in school, இப்போ நம்ம ஸ்கூலில் வந்து இனோவேஷன் லேபில் என்ன பண்ணுறோமோ அது இன்டூ டென் டைம்ஸ் வந்து எக்ஸ்போஷர் கொடுக்குறதுக்காக we have tied up with Lab of Future from Dubai, and then our friends have come from Dubai for one week, and then so more in depth knowledge about drone making, hydro rockets, fuel solid fuel rockets, அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் தான் வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் வீக்குள்ளே என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அந்த நாலேஜ் இம்பார்ட் பண்ணிவிட்டு, அண்ட் then அந்த கல்மினேஷன் செரமனி வந்து it is happening today in the school, and parents, we have invited parents and student, நம்ம students, and also we are also inviting students from outside, so the whole city can come and visit the school and take part in this one hour to one and half hours workshops. I can.
Is a space science and technology company.
And when we have come to India, this is the very first school that we are starting this. So it's very important for the school leaders also to know why it is important and you know why we are focusing on two thousand forty. So when Lab of Future comes in and we partner with the school, school is actually preparing themselves for two thousand forty, which is a broad vision to bring in. Students who are there in school today, after fifteen years, they will be in two thousand forty, that age group. So we have to prepare them for that. They have to get excited about the right technologies. They have to get excited about the right knowledge which they have to apply. So in this seven days, in this five days of excitement and sixth day of demonstration with the parents, we made students realize how academics can be implemented in real-time technologies which scientists are working on. So this is just a beginning for them to envision, for them to dream high of becoming the future astronauts, the future entrepreneurs, the future scientists. So we are extremely thankful for school to provide us this hunting ground where we could experiment it with kids. It was, uh, an amazing experience with everyone.
வ வணக்கம். நான் சுமதி முரளிக்குமார், சந்திரமாரி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட். கடந்த அஞ்சு நாளாக வந்து நம்ம ஸ்கூலில் வந்து ஒரு லேப் ஆஃப் ஃபியூச்சரோட கனெக்ட் பண்ண ஒரு சயின்டிஸ்ட் ரிலேட்டடாக சப்ஜெக்ட் வந்து நடந்திருக்கு. இது மூலமாக குழந்தைகளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, சரி, குழந்தைங்க வந்து மேக்ஸு, சயின்ஸ் இதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து படிப்பாங்க. பட் அது எப்படி வந்து ஒரு ச ஒரு சயின்டிஃபிக்காக இல்லை வந்து ஒரு இனோவேஷனில் வந்து எப்படி இன்டகிரேட் பண்ணணுன்றதை வந்து அவங்க செய்முறை விளக்கமாக வந்து இன்றைக்கி வந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லை, நம்மளோட பேரண்ட்ஸுமே வந்து இன்றைக்கி அவங்களும் கலந்துக்கிட்டு அவங்க எப்படி ஒரு ராக்கெட் எப்படி செய்கிறாங்க, அந்த ராக்கெட்டில் வந்து டெக்னாலஜி எப்படி வந்து ஒர்க் ஆகுது, அதில் மேக்ஸ் எப்படி வந்து கனெக்ட் பண்ணுறாங்க, அதில் ஃபிசிக்ஸ் எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க, அதில் வந்து கெமிஸ்ட்ரி எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்றத ஒரு செயல்முறை வடிவமாக வந்து கற்றுக்கிட்டாங்க. So thank you to that Lab of Future, because அவங்க தான் அவங்க தான் வந்து எங்களோட பார்ட்னராக இருந்து இதை எல்லாமே வந்து செயல்முறை விளக்கமாக வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதே தான் வந்து எங்கள்கிட்ட வந்து இனோவேஷன் லேப்லையுமே வந்து குழந்தைங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. Thank you for media.